தாய் Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய திருச்செந்தூர் தொகுதி பொருளாளர் சகோதரர் அன்சார் அலி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நமது வளைவு நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் வந்து நம்ம விக்கிரவாண்டி தொகுதியினுடைய வாக்கு எண்ணிக்கை வந்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அந்த நேரத்துல களத்தில் செயல்பட்ட உங்களது அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட சொந்த கருத்தா சொல்லிருங்க.
வணக்கம். அதாவது இந்த தேர்தல் முடிவு நாங்கள் எதிர்பார்த்ததுதான். ஏன்னா நாங்க களத்துல வேலை செய்ய போன போது அங்க களத்துல மக்களை சந்திக்க முடியாத நிலை தான் இருந்தது.
சரி.
எங்க போனாலும் அங்க வீடுகளில் பூட்டு தொங்குது, மக்களை யாரும் இல்லை. திமுக மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு வச்சு அவர்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் செய்து அவர்களுடைய வாக்கை வாங்கினாங்க. நாங்க வாக்கை கேட்டு போறோம். அந்த கேட்டு போறதுக்கு அந்த மக்களை பார்க்க முடியல. இவங்க கூட்டம் கூட்டமா கூட்டி வச்சிருக்கிற அந்த கூட்டத்துக்கு மத்தியில தான் நாங்களும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசி எங்களுக்கு வாக்கு தாங்க அப்படின்னு கேட்டுட்டு போறோம்.
ம்.
சில இடங்கள்ல அப்படி கேட்கக்கூட முடியாத ஒரு நிலையும் ஏற்பட்டுச்சு. அவங்க கல்லை தூக்கி எறிகிறது, செருப்பு தூக்கி எறிகிறது, எங்களை விரட்டுறது, அது ஒரு பக்கம் இருந்தது. அது போக சில இடங்கள்ல நாங்க வர்றோம்னு தெரிஞ்சோம்னா மக்களை அவங்களே கலைச்சு விடுறது, போங்க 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 போங்க, அவங்களாம் போன அப்புறம் வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையும் நடந்தது.
சரி. ம். ம். சரி சரி.
இதுக்கு மத்தியில தான் நாங்களும் அங்க போய் வேலை செஞ்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் சந்திச்ச மக்கள்கிட்ட ஒரு நேர்மையான அரசியலுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம்.
இந்த தேர்தலுடைய இந்த நிலைப்பாடு, இந்த வாக்கு எண்ணிக்கை நாங்கள் எதிர்பார்த்ததுதான். நாங்க அங்க போய் வெற்றி பெற்றுவோமா அப்படிங்கிற எண்ணத்துல வேலை செய்யல. எங்களுடைய வாக்கை தக்க வைத்து அந்த தக்க வைத்த அந்த வாக்குக்கு மேலாக ஒரு 1000 வாக்குகள் கூடுதலாக வாங்கினாலே நாங்க வெற்றி பெற்றதுக்கு சமம்.
சரி.
அதற்கு தான் நாங்க அங்கே போய் களத்துல போய் பணி செய்யணும் போனோம். அந்த பணியை எங்களுக்கு மக்களை பார்த்து வாக்கு கேட்கக்கூடிய ஒரு சூழல் அமையாம போயிடுச்சு. ஆனா எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னு சொன்னா, இந்த திமுக நியாயமாக இந்த தேர்தலை சந்திச்சிருக்கலாம். ஏன்னா 13 கட்சி கூட்டணி, அவங்க 1000 கொடுத்தோம், நாங்க மகளிர் உதவித்தொகை கொடுத்தோம், அது கொடுத்தோம் இது கொடுத்தோம்னு சொல்றவங்க ஜனநாயகத்தை ஜனநாயக ரீதியில சந்திச்சிருக்கலாம்.
ஆமா. ம்.
சந்திச்சா கூட அவங்க தான் வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, நாங்கள் இன்னும் அதிகமான கூடுதலாக வாக்குகளை பெற்றிருப்போம்.
வாக்குகள் வாங்கிக்கலாம். சரி சரி.
அப்போ மக்கள் எந்த கட்சிக்கு வாக்களிக்கணுங்கிற ஒரு மனநிலை அவர்களுக்குள்ள உருவாகாம திமுக அது பார்த்து கொண்டது.
சரி.
மக்கள் மத்தியில ஏன்னா நாம் இந்த கட்சிக்கு வாக்களித்து பார்க்கலாமே, இந்த கட்சிக்கு வாக்களித்து பார்க்கலாமேங்கிற ஒரு மனநிலை கூட அங்க உருவாக்க விடல.
ம்.
இவங்க அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு என்னென்ன விஷயங்களை செய்ய முடியுமோ அத்தனை செஞ்சாங்க. ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க. எல்லா விதமான அராஜகமும் அங்க கட்டவிழ்த்து விடப்பட்டுச்சு.
ம்.
அப்போ நாங்க இது இந்த வாக்கு சதவீதம் என்பது எங்களுக்கு இவ்வளவுதான் வரும் எதிர்பார்த்ததுதான். நாங்க ஒன்றும் வெற்றி பெற்றுவோங்கிற இதை எதிர்பார்க்கல. ஒன்று. ரெண்டாவது, காமராஜர் வந்து தேர்தலில் தோத்து போன போது அப்ப ஊடகவியலாளர்கள் போய் கேட்கிறாங்க, ஐயா நீங்க எவ்வளவு பெரிய தலைவர், நீங்க இந்த மாதிரி தோத்துட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது காமராஜர் சொல்றாரு, ஆமா இப்ப இதுல என்னங்கிறாரு, இல்லையா நீங்க ஒரு பெரும் தலைவராச்சே, நீங்க தோத்துட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது ஜனநாயகம் வென்றதுங்க,
அந்த நேரத்துல ஜனநாயகம் வென்றதுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஜனநாயகம் வென்றதுங்க. இதுதான் ஒரு தலைவருக்கான ஒரு அடையாளம்.
அடையாளம்.
அப்ப இவங்க என்ன செய்யலாம், 13 கட்சி கூட்டணி, 13 கட்சிக்கும் அங்க வாக்கு இருக்கு. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் வாக்கு அங்க இருக்கு, நிறைய இருக்கு.
சரி சரி.
மற்ற கட்சிகளுக்கும் வாக்கு இருக்கு. அப்ப நீங்க கார்ல 13 கட்சி கொடிய மாட்டிக்கிட்டு தான் போறீங்க, வண்ண வண்ண கலர்ல ஓடுறீங்க. அப்ப நாங்க ஒரே கட்சி கொடியை மட்டும்தான் தூக்கிட்டு மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்கிறோம்.
ஆமா, உங்களுக்கு ஒரே கொடிக்கம்பம் தான்.
ஒரே கொடி, அதை தாண்டி ஒண்ணும் இல்லை. அப்ப மக்கள்கிட்ட நாங்க எங்க கருத்தியலை சொல்லி வாக்கு கேட்கணும். கருத்தியலை சொல்றதுக்கு மக்கள் இல்லாங்க. சரி, இவங்க கொண்டு போய் வச்சிருக்கிற மக்கள்கிட்ட பேசலாம்னா சில இடங்கள்ல பேச விட்டாங்க, சில இடங்கள்ல அராஜகமா நடந்தாங்க. அப்ப கூட நாங்க அங்க சொன்னோம், 10 நிமிஷம் பேச விடுங்க, நாங்க பேசிட்டு போயிடுறோம். எப்படி நீங்க மக்களுக்கு காசு கொடுத்து ஓட்ட வாங்க போறீங்க, எங்களுக்கு வாக்கு கேட்காத ஒரு அனுமதி தாங்க. ஜனநாயகம் என்பது அதுதானே. நாங்க அந்த முறையில தானே எங்க வேட்பாளர் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க.
ஆமா.
அப்ப ஜனநாயகத்தின் அடிப்படையில நாங்க வாக்கு கேட்கறதுக்கு அனுமதி தாங்கன்னா அங்க கல் எறிஞ்சாங்க. சரி, இது மாதிரி பல அராஜகங்களை பண்ணாங்க.
சரி.
இதற்கு மத்தியில எங்களுடைய 8000 சம்திங் வாக்கு நாங்க வாங்கியிருந்தோம். அதை கடந்து நாங்க வாங்கிட்டனாலே நாங்க வெற்றி தான். திமுக அங்க தோத்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, இவங்க முந்தி வாங்கின வாக்கை வாங்கிடக்கூடாது,
அதுக்கான எல்லா வழியும் செஞ்சாகணும்.
அதற்கான எல்லா வழிகளையும் செஞ்சிடணும். அப்ப இந்த கட்சிகள்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு காட்டிடணுங்கிறதா திமுக வேலை செஞ்சு. ஆனா அந்த இதுல அவங்க தோத்துட்டாங்க. ஜனநாயகத்தை இவங்க விரும்பி ஜனநாயக அடிப்படையில அவங்க வாக்கு நடத்திருந்தாங்கன்னா சொற்பமான வாக்குல கூட அவங்க வென்றிருக்கலாம், அவங்களே வென்றிருக்கலாம். கட்சி 13 கட்சி, 13 கட்சி அது வெற்றி தான் போயிடலாம்.
இருந்தாலும் வெற்றி தான்.
ஆனா இவங்களுடைய நோக்கம் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம எதிர்த்து நிற்கக்கூடிய இந்த ரெண்டு கட்சிகளும் ஒண்ணுமே இல்லாம பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க அவ்வளவு வேலை செஞ்சாங்க. அதுல அவங்க தோத்துட்டாங்கன்னா நாம பார்த்தது அவங்க தோத்துட்டாங்க.
புரிஞ்சுக்கிறணும். சரி சரி.
நாம அந்த இடத்துல நம்மளுடைய அந்த வாக்கு சதவீதம் வாங்கிய வாக்கு சதவீதத்தை தாண்டி கூடுதலாக வாங்கிட்டோம்னா நாங்க வென்றுட்டோம்னு அர்த்தம்.
சரி சரி சரி
அதுதான் அந்த களத்துல நாங்க பார்த்தோம்.
சரி. இப்போ வந்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ள களப்பணியாளர்கள் எல்லாமே வந்து அதிகமா பாதிக்கப்பட்ட செய்திகள் நம்ம அறிந்ததுதான். குறிப்பா அந்த ஊடகவியலாளர்கள், அதாவது இந்த கேமரா எல்லாம் வச்சுட்டு போய் நிற்பாங்கல்ல, அவங்க மீது எதுவும் அடக்குமுறைகள் வன்முறைகள் கட்டவிழ்க்கப்பட்டதா? அவங்க எதுவும் அதுல பாதிக்கப்பட்டாங்களா நீங்க பார்த்த வரைக்கும்?
அதாவது நாங்க வேட்பாளர் வந்து வாக்கு கேட்டு போனா அவங்களுடைய அத்துமீறல் வந்து கடுமையா இருக்கு. போலீஸ்காரங்க எல்லாருமே நீங்க எங்களை காலி பண்ண சொல்றாங்களே தவிர, அவங்களும் ஜனநாயகம் இத்தனைக்கும் நாங்க அனுமதியோடு நாங்க போறோம். இந்த பகுதியில தேர்தல் கமிஷன்ல அனுமதி வாங்கி வாக்கு கேட்க மக்களை சந்திக்க போறோம். ஆனா இவர்கள் அந்த அமைச்சர்கள் அனைவரும் அங்க வந்து இருந்துகிட்டு டென்ட் போட்டுக்கிட்டு மக்களை பூரா கூட்டி வச்சுக்கிட்டு எங்களையும் பார்க்க விடல, எங்களையும் ஓட்டு கேட்க விடல. அதை ஊடகவியலாளர்களையும் அவங்க என்ன செய்ய விடல, இந்த மாதிரி நிகழ்வுகளை இவங்களும் காட்டிடக்கூடாது என்பதற்காக அவங்களையும் இவங்க எடுக்கக்கூடாது, போகக்கூடாதுன்னு நிறைய அடக்குமுறைகளை செஞ்சாங்க.
படம் பிடிக்க விடல. ம்.
இப்ப ஊடகம் பூரா அவங்க கையில இருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி அவங்க செஞ்ச அந்த விஷயத்த ஊடகம் சொல்லல.
ம்.
ஆனா உண்மையிலே இவங்க வந்து இந்த மாதிரி வாக்குகளை வாங்கி வெற்றி என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் வைக்க தலை குனியக்கூடிய ஒரு செயல் தான்.
சரி சரி சரி.
அந்த செயலை தான் இன்னைக்கு திமுக செஞ்சிருக்காங்க.
ம்.
ஜனநாயகத்தின் அடிப்படையில வாக்குகளை வாங்கி இருந்திருந்தாலும் நாங்களே சொல்றோம், 13 கட்சிக்கு கூட்டணி நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமா.
இந்த கட்சிகளுக்குன்னு வாக்கு இருக்கத்தான் செய்யுது. அந்த வாக்குக்கு தான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. இப்ப 2 லட்சம் வாக்கு நீங்க வந்து என்ன செஞ்சிருப்பீங்க, 1 லட்சம் ஓட்டு வாங்கியிருப்பீங்க, 1 லட்சம் ஓட்டு நாங்க வாங்கியிருப்போம்.
ம். ம்.
அப்ப நாங்க 2 பாமகவும் நாம் தமிழரும் 1 லட்சம் ஓட்டை வாங்கியிருந்தா நீங்க தனிச்சா ஜெயிச்சிடும் போறீங்க. இந்த வெற்றியை ஜனநாயக ரீதியா நீங்க பெற்றிருந்தீங்கன்னா மகிழ்ச்சியா இருந்திருக்கும்.
ம்.
மக்களும் எந்த அளவுக்கு பிற கட்சிகளை ஆதரிக்கிறாங்கிற உண்மையை நீங்க தெரிஞ்சிருக்க முடியும். உங்களுக்கான வாக்கு மக்கள் நம்மளை இன்னும் வாக்களிக்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்களா, உண்மையான மனநிலை நம்ம வெற்றி பெறக்கூடிய மனநிலையில தான் மக்கள் வாக்களிக்கிறாங்களான்னு உண்மையான நிலையை தெரிஞ்சுக்கலாம். ஆனா திமுக செஞ்ச பெரிய தப்பு என்னன்னா, அவங்களுக்கான வாக்காக அது இல்லை, அவங்க கொடுத்த காசுக்கான வாக்காக தான் இது விழுந்திருக்கு.
பார்த்துக்கலாம். ம்.
ஆக இன்றைக்கு மக்களை அடர்த்தியான வறுமையில வச்சிருக்கிறாங்க. டெய்லி கூப்பிட்டு அவர்களுக்கு காசு கொடுப்பதும், கடைசி நாள்ல தேர்தலுக்கு வாக்குக்கு காசு கொடுப்பதும், இந்த மாதிரி ஒரு நிலையில ஜனநாயகத்தை படுகொலை செய்ததான் அங்க ஜனநாயக அடிப்படையில வாக்கு தேர்தல் நடத்தப்படல.
சரி. ம். இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து ஜனநாயக முறைப்படி வாக்கு சேகரிப்பில் ஈடுபடலை, வாக்குப்பதிவு நடைபெறல அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கும்போது இது ஜனநாயகத்துக்கு வந்து எந்த மாதிரியான பின்னடைவுன்னு நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமா இப்படியே தொடர்ந்து அரசியல் போகுமானா, அது யாராக இருந்தாலும் இப்படியே தொடர்ந்து அரசியல் போகுமானா எளிய மக்கள் யாருமே அரசியல்ல வர முடியாதுங்கிற ஒரு நிலை உருவாகும். நாம் தமிழர் கட்சி என்பது எளிய மக்களின் அரசியல் புரட்சி. கோட்டர் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, ஒருத்தர் ரூபா காசு கொடுக்காம ஒரு வேட்பாளராக நிற்கணும் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, நல்லவனா இருக்கணும்.
ம்.
நம்ம கட்சியை பொறுத்த மட்டும் தைரியசாலியா இருக்கணும், மக்கள் நலன் கருதக்கூடிய ஒரு நபரா இருக்கணும், பொது வாழ்வில ஈடுபாடு உடையவரா இருக்கணும்.
ம்.
அப்படிப்பட்ட நபர் அவர் எளியவராக இருந்தாலும் அரசியல்ல வாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் அந்த மாதிரி நபர்களை நிறுத்து, எந்த காசு பின்புலமும் இல்லை.
சரி. ம்.
அப்படி நிறுத்தக்கூடிய இந்த மாதிரி ஒரு அரசியலை இந்த நேர் எதிரான பணம் வச்சிருக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடிய இந்த கட்சிகள் இப்படியே போனா ஜனநாயகம் என்பது தொடர்ந்து இருக்காது.
சரி சரி சரி.
ஏன்னா இப்போ மற்ற கட்சிகளுடைய நிலையெல்லாம் நீங்க எத்தனை கோடி சீட்டுக்கு தருவேன், அந்த சீட்டை வாங்கின பிறகு எத்தனை கோடி செலவு பண்ணுவேன், அந்த மாதிரி தான் இன்னைக்கு மற்ற கட்சிகளினுடைய நிலை இருக்கு.
ஆமா.
ஆனா நாம் தமிழர் கட்சி அந்த நிலையை உடைச்சி எரிஞ்சு எளிய மக்களும் வரலாம். ஒரு வேட்பாளர் வந்து தைரியமா நின்று மக்களை செஞ்சு வாக்கு கேளுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கு.
ம்.
அவங்க பாக்கெட்ல இருந்து ஒருத்தர் ரூபா செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
எங்க கட்சியில உள்ள நாங்களே என்ன பண்றோம், மக்கள்கிட்ட வசூலை பண்ணி அவர் இடத்துல நிதியை வாங்கி நாங்க மக்கள் பணியாற்றுறதுக்காக தேர்தல் களத்துல நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட நிதியை வாங்கி மக்களுக்கே செலவு பண்றோம்.
சரி.
அப்போ இது மாதிரியான ஒரு அரசியல் காலத்துக்கு அவசியமான ஒரு அரசியலா இருக்கு. இந்த அரசியல் மக்களுக்கு வந்தா மக்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, ஜனநாயகத்துக்கு நல்லது.
இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில மும்முனை போட்டி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி, இந்த மூணு கட்சிகளுக்கு இடையிலான போட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு அரசியல ஏதாவது 2026 தேர்தலில் இது எத்தனை மணி போட்டியாக இருக்கும்னு நீ உங்களோட பார்வையில பாப்பீங்க?
அதாவது 26 அரசியல் ஒரு மாபெரும் மாற்றத்தை வகுக்கும்.
ஏற்படுத்தும்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு பல கட்சிகள் இப்ப கோர்றாங்க.
அதிமுக உள்ளிட்டவர்கள்
அவர்களுக்கு ஆமா அதிமுக உட்பட அனைவரும் கோர்றாங்க. சென்ற எம்பி எலெக்ஷன்லயே அண்ணனை கூட்டணிக்கு பல கட்சிகள் கூப்பிட்டாங்க. பல்லாயிரம் கோடி பேரமும் பேசப்பட்டுச்சு. ஆனா அண்ணன் அந்த மாதிரி எல்லாம் எந்த கூட்டணிக்குமே போகாம தனிச்சேதான் நிக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு ஜனநாயகம் தலைக்கணும், இந்த திமுக போன்ற அராஜகமான ஆட்சி முறை நடத்துறவங்களை வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னா ஒரு கூட்டணி வைக்கணுங்கிற ஒரு நிலை நமக்கும் தெரிய வருது. தனிச்சே நின்னாலும் வெற்றி பெறுவோம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மேல போக வேண்டியது இருக்கும். ஆனா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மேலோங்கி வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்குள்ள அந்த Tamilnadu ஒண்ணும் இல்லாத பாலைவனமா சுடுகாடா மாறிடக்கூடாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இப்ப எங்களை போன்ற உணர்வாளர்களுக்கு, Tamil தேசிய உணர்வாளர்களுக்கு வருது.
அப்படிங்கிற ஒரு எண்ணம்
அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், Tamil தேசிய உணர்வாளர்களாக இருக்கக்கூடிய அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி அமைக்கலாம். இது என்னுடைய கருத்து. அண்ணனுடைய முடிவு என்னங்கிறது அண்ணனுடைய முடிவு தான் இறுதியானது.
இருக்காது, மாறியே இருக்கலாம்.
என்னோட கருத்து என்ன அப்படின்னா, Tamil தேசியத்தின் அடிப்படையில Tamil தேசிய அரசியல் வரணும் என்பதை யாரெல்லாம் விரும்புறாங்களோ அவர்களோடு அண்ணன் கூட்டணி வைக்கலாம் என்பது என்னுடைய பொதுவான கருத்து.
சரி சரி.
ஆமா
இப்போ கள்ளச்சாராயம் அப்படின்னு பேசும்போது கள்ளக்குறிச்சியில இருந்து தொடர்ந்து விழுப்புரம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இதனுடைய எதிரொலிப்பு வந்து கொஞ்சமாவது விக்கிரவாண்டியில இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு. ஏன்னா நம்ம மக்களை பொறுத்த மட்டும் இல்ல, எந்த ஒரு எதிர்வினை ஆற்றலும் இருக்காது. அவங்களுக்குன்னு டைரக்டா பாதிச்சா மட்டும்தான் அந்த நேரத்துல ஓன்னு அழுவாங்களே தவிர பக்கத்துல நடந்தா இவங்களுக்கு அதை பத்தி கவலை இருக்கு, செய்தியா மட்டும்தான் பார்ப்பாங்க, நமக்கு வரலையேங்கிறது தான்.
செய்தியா மட்டும்தான் பார்ப்போம்.
ஆனா நாங்க தான் அதை என்ன பண்றோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். பக்கத்து வீடு பத்திக்கிட்டு எரியுது, நீ பாட்டு கம்முன்னு இருக்காது, அது நாளைக்கு உனக்கு வரும்ன்றத உணர்த்தணும்னு நாங்க கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலமா பயணிச்சாலும் மக்கள் சொற்பமான நபர்கள் தான் அதை விளங்கக்கூடிய நிலையில இருக்காங்க. பெரும்பாலான மக்கள் அது நமக்கு வரும்போது பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்காங்க. அதனாலதான் வெறும் அருவருப்பான ஒரு விஷயம் காசு வாங்கிட்டு நம்மளுடைய காசு அந்த வாக்கு செலுத்துறது காசு.
வாக்கு செலுத்துறது.
இன்னொரு தமிழன் தமிழச்சிங்கிற ஒரு உணர்வை நம்ம ஊட்டிக்கிட்டு வரோம். அப்ப இந்த காசுக்கு சரி வாங்குறீங்க, நமக்கு தந்த இவனுக்கு போடக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு கூட ஒரு தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் வரல. அப்புறம் இங்க எங்க ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்க.
திராவிடம் நம்மளை 50-60 ஆண்டுகளமாக நம்மளை வீழ்த்தி ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுச்சு. ஒண்ணும் இல்லாத இடத்துல இருந்து இப்ப புறப்படுறோம். இப்ப நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா 2016 தான் தேர்தல் களத்துக்கு வந்தாங்க. அப்ப 1.1 ஒண்ணுதான் வாங்கிட்டாங்க, 1%. இந்த 1% இந்த தமிழர்கிட்ட எழுச்சி வந்துருமா? இருந்தாலும் அந்த 1% மக்கள்கிட்ட போய் சொல்லி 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 அடுத்தால ஒரு 3% 4% வந்தாங்க. அது அப்படியே மக்கள்கிட்ட போய் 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 6%, இப்ப 8% அங்கீகாரம். அப்ப இப்படியே வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த ஒண்ணுதானேன்னு சொல்லி விட்டுறல, அவங்க தொடர்ந்து இந்த மக்கள்கிட்ட இந்த களத்துல இறங்கி களப்பணி ஆற்ற ஆற்ற ஒண்ணு இன்னைக்கு 8% தாண்டி மாநில கட்சி அங்கீகாரம் பெறக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனா இதே நிலையில மக்கள்கிட்ட வீரியமா எல்லோரும் களப்பணி ஆற்றலாம், உள்ள கீழ்கட்டமைப்பையும் உருவாக்கிட்டோம்னா நாம் தமிழர் கட்சி 26ல ஒரு பெரியதொரு புலிப்பாய்ச்சலுக்கு தயாராகிட்டு வராங்க. கண்டிப்பா ஒரு புலிப்பாய்ச்சல் இருக்கும்.
சரி. இப்ப இந்த தேர்தல் நடந்த முறைகள்லாம் பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் வந்து இதை கட்டுப்படுத்த தவறிதா அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு இருக்குது. அதுக்கடுத்த ஒவ்வொரு திட்டங்களையுமே வகுத்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தேர்தல் ஆணையம் இன்னும் கொஞ்சம் திட்டங்கள் வகுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த திட்டங்களா இருக்கலாம்?
அதாவது என்னை பொறுத்த மட்டும் விக்கிரவாண்டியில தேர்தல் ஆணையம் வந்து எந்த வேலையுமே செய்யல. அங்க தேர்தல் ஆணையம் இருந்து தேர்தல் நடத்தினதாக பார்க்க முடியல.
சரி.
ஏன்னா ரொம்ப பெரிய வேடிக்கை. தேர்தல் ஆணையம் ஒரு வரையறை வைக்கிறது, அந்த வரையறையை மீறி பகிரங்கமா செயல்படுறாங்க. பயந்து செயல்பட்ட காலம் இருந்தது. ஆனா இப்ப அதெல்லாம் இல்ல. பகிரங்கமா போலீஸ்காரங்களை வைத்துக் கொண்டு தேர்தல் ஆணையத்தின் சட்டங்களை அப்படி பறக்க விட்டுட்டு அவர்கள் எண்ணிய நிலையில அங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே அது அண்ணன் சொன்ன மாதிரி அது ஒரு நாடக கம்பெனியா தான் இருக்கு. தேர்தலை அந்த விதிக்கும் விதிமுறைக்கு உட்பட்டு தேர்தலை நடத்தப்படவே இல்லை. விதிமுறைகள் முழுவதுமாக மீறி நடக்கும். தேர்தல் ஆணையம் வரக்கூடிய காலங்களில் என்ன செய்யணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, தேர்தல் ஆணையத்தின் விதியை மீறக்கூடிய அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்யணும். அது யாரா இருந்தாலும் சரி, அது திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், நாம் தமிழர், எந்த கட்சியா இருந்தாலும் தேர்தல் ஆணையம் தேர்தலை இந்த வேட்பாளர் இப்படித்தான் அணுக வேண்டும் என்று ஒரு விதி இருக்கும்போது, அதுதான் ஜனநாயக மரபு என்று இருக்கும்போது, அந்த ஜனநாயகத்தை எந்த அரசியல் கட்சி மீறினாலும் அவர் அந்த கட்சியின் வேட்பாளரை தகுதி நீக்க, நீங்க அந்த இதை மீறிட்டீங்க, அதனால உங்களை நாங்க இந்த தேர்தலில் 5 பேர் போட்டிடுறாங்க, நீங்க போட்டியிலிருந்து விலகிக்கிறங்க, தகுதி நீக்கம் செய்யப்படுறோம், மீதி 4 பேர்.
அணுக வேண்டும்.
அப்பதான் ஜனநாயகம் உண்மையா இருக்கு.
அந்த நேரத்துலயும்
ஒரு தேர்தலில் இந்த தேர்தல் ஆணையம் இதை செஞ்சது அப்படின்னா தேர்தலின் அந்த ஆணையத்தின் விதியை மீறப்படும்.
தேர்தல் ஆணையமே வந்து ஒரு குறிப்பிட்ட அதிகார வட்டத்துக்குள்ள சிக்கி இருக்கும்போது எளிய மக்களின் அரசியல் புரட்சின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய அந்த அரசியலையும் அது பாதிக்க தானே செய்யும்.
நிச்சயமா அதனாலதான் பாய்ச்சிட்டு இருக்கோம். தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தை முழுமையாக நேர்மையாக அதை கண்காணித்து நடத்துமே ஆனால் நாம் தமிழர் கட்சி 26 ஆட்சி பீடத்தில் அமர்வதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
ம்.
தேர்தல் ஆணையம் சரியான ஜனநாயக சக்தியாக நடக்கும்.
சரி சரி.
அதுதான் நாங்களும் ஆசைப்படுறோம். ஜனநாயகத்தை முழுவதுமாக விரும்பக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற இயக்கங்கள் தேர்தல் ஆணையம் சரியாக நடைபெற வேண்டும். சரியா உங்களுக்கு இருக்கிற அந்த மரியாதையை நீங்க காப்பாற்றணும். தேர்தல் ஆணையம்னா உலக அரங்குல எல்லா நாட்டிலும் அந்த தேர்தல் ஆணையத்துக்கு தனி சக்தி இருக்கு, தனி ஆற்றல் கொடுக்கப்பட்டு தனிச்சே செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு.
தனிச்சு செயல்படக்கூடிய ஆட்கள்.
அப்போ அந்த ஆற்றலை வைத்துக் கொண்டு நீங்கள் ஏதேனும் ஒரு கட்சிக்கு கீழே இருந்து அந்த கட்சிக்கு விசுவாசமா இருப்பீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஜனநாயக அமைப்பு, தனி சுதந்திரம் பெற்ற அமைப்புன்னு சொல்வதற்கே நீங்க வெட்கப்பட்டு கொண்டு நீங்க கட்சியோட கூட்டணி வச்சு நீங்களும் அவங்கள்ட்ட ஏதாவது சீட்டை வாங்கி நிக்க வேண்டியதான், அப்படிதான் வரும்.
கட்சியோட கூட்டணி வச்சுக்க மாட்டானே.
அப்புறம் நீங்க தனி அதிகாரம் பெற்ற அமைப்புன்னு சொல்றதுக்கு அந்த தகுதியை தேர்தல் ஆணையம் இழந்து விட்டதுன்னு தான் நாங்க பார்ப்போம்.
சரி சரிங்க.
ஆமா,
இப்ப அடுத்தது நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? வரக்கூடிய தேர்தலில் கையாளக்கூடிய அளவுக்கு இப்போ திட்டங்கள்லாம் வகுத்துட்டீங்களா? எப்படி இது?
கண்டிப்பா நாங்க அடுத்த 26 ஒரு வீறு கொண்ட பாய்ச்சலை விரும்பி கீழ்கட்டமைப்புகளை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறத முடிவு. ஏன்னா பெரும்பாலும் அரசியல் கட்சிகளுக்கு தெரியும் எல்லாருமே எப்படின்னா கீழ்கட்டமைப்பை வலுவா வச்சிருந்தா தான் நம்ம வந்து பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம பார்த்த வகையில கீழ்கட்டமைப்பு திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ இருக்கான்னா அவங்களுக்குலாம் இல்லதான். ஆனா என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, வார்டுக்கு வார்டுக்கு யாரையாவது ஒருத்தர் செயலாளரா போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த செயலாளர் செயல்படுறாருன்னா கட்சியெல்லாம் பட மாட்டார், செயலாளர் செயல்பட மாட்டார்.
பணம் வந்தா கொடுத்துட்டு
அவங்கள்ட்ட போய் நேரம் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த செயலாளரை பார்த்து நம்ம வேட்பாளர் வருவாரு, இன்னைக்கு உங்க தெருவுக்கு வருவாரு, அவர்கிட்ட காசை கொடுத்து ஒரு சால்வை வாங்கி போடுங்க, ஒரு மாலை வாங்கி போடுங்க, ஒரு பட்டாசை வாங்கி கொளுத்துங்க, வரும்போது நீங்க காட்டிக்கிடுங்க, உங்க தெருவுல ஏறி அந்த ஓட்டை வாங்கிருங்க, ஓட்டுக்கு இவ்வளவு நாங்க கொடுத்துருவோம், இந்த வேலையை நீங்க செஞ்சிருங்க. தேர்தல் நேரத்தை மட்டும் அந்த வார்டு செயலாளர் செயல்படுறாரு.
அருமையான செயல் தான்.
அதுதான் செயலு. அவங்க எல்லாம் உணர்வா நிக்கிறாங்களா கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. இப்போ ஒரு பகுதியில 260 பூத்து இருக்கு, 270 பூத்து இருக்கு அப்படின்னு சொன்னா 260 பூத்துக்கும் நம்ம செயலாளர் போட்டுருப்போம்னா இருக்க மாட்டோம், கம்மியா தான் இருப்போம். ஆனா போட்டிருக்கிற அந்த செயலாளர் உண்மையா வளர்ச்சிவாங்க, எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம எந்த காசும் நம்ம கொடுக்க போறதும் இல்லை, அவங்களும் கேட்க போறதும் இல்லை.
உணர்வானவங்களா இருப்பாங்க.
ஆனா இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள், அந்த செயலாளர்கள் உண்மையா வேலை செய்வாங்க. அது நாம் தமிழருக்குள்ள இது.
சரிதான்.
மற்ற கட்சிகள்லாம் அவங்க இந்த ஒரு வார்டு செயலாளர் கூட சண்டை போட்டுக்குவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் தான் ஏதாவது காசு நமக்கு வரும் அப்படின்னு. எந்த வார்டு செயலாளரும் பெரிய அளவுல வளர்ந்ததா தெரியல. பாவம் தான் அந்த திமுக மற்ற கட்சிகள் இருக்கிற அந்த திராவிட கட்சிகள் இருக்கக்கூடிய அந்த வார்டு செயலாளர்கள் நினைக்கும் போது சில எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான் இருப்பாங்க. நம்ம தெருல எல்லாம் சொந்தம் தான். நானே சொல்லுவேன், இதை தாண்டி ஒண்ணு அந்த கட்சி எப்போவாவது வந்து சந்திக்குதா, உன்னுடைய வாழ்விற்கோ உன்னுடைய நலனிற்கோ ஏதாவது உதவுதா? ஆனா தேர்தல் நேரத்துல ஒண்ணு வந்து பயன்படுத்துறான். நீ சரியா அவங்கள்ட்ட அந்த நேரத்துல மட்டும் நம்ம தெருவில் உள்ள மக்களுக்கு காசை வாங்கி கொடுத்துட்டு நானும் திமுக ஒரு வார்டு செயலாளர் இருக்கேன்னு காட்டிக்காரு, வேற எந்த வகையில உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ம்.
ஒரு லாபமும் இல்லை.
ஆமா.
அப்ப நாங்க சொல்றோம், எங்க அரசியலை விட்டுணும் அப்படின்னு.
எங்க அரசியலை விட்டுருவாங்க? நாங்க உங்களுக்கும் சேர்த்து தான் அரசியல் பண்றோம், உங்க சந்ததிகளுக்கும் சேர்த்து தான் அரசியல் பண்றோம். எங்க அரசியலை விட்டுணும்? புதியதொரு அரசியலை நாங்க முன்வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்றோம். அப்படி சொன்னதன் காரணமாக விளங்கி கொண்ட மக்கள் நமக்கு வாக்களிக்கிறாங்க.
சரிதான்.
இப்போ இது வரைக்கும் இங்க அரசியல் என்பது எப்படி இருக்குன்னா காசு வருமானம் என்கின்ற அடிப்படையில். அப்ப நாம் தமிழர் கட்சியின் அரசியல் என்பது இனமானத்தை முன் வச்சு நாம பாக்குறோம்.
அரசியல்
இப்ப இந்த மக்களை நம்ம சந்திக்க போடும்போது நாம சொல்றது அவங்களுக்கு வியப்பா இருக்கு. நாம சொல்றோம், நீங்க வந்து ஒரு இறப்பு பிறப்பு சான்றிதழ் வாங்கினால விவோட்ட போய் நீங்க கை கட்டி நின்று காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி தாசில்தாரை பாக்குறது, கலெக்டரை பாக்குறது, இந்த அரசாங்கத்தை சார்ந்த எதையிலும் நீங்க பெறணும் அப்படின்னு சொன்னா அவர்களை பார்ப்பதற்கு கஷ்டம். அப்படியே பார்த்தாலும் அதுக்கு தகுந்த விஷயங்களை கொடுத்தாதான் அந்த காரியம் நடக்குங்கிறீங்க, வேலை நடக்குங்கிறீங்க.
வேற நடக்குது.
நீங்க நாம் தமிழர் கட்சியில ஒரு 5 ஆண்டு வாழ்ந்து பாருங்க. விவோல இருந்து தாசில்தார்ல இருந்து கலெக்டர் வரைக்கும் உங்க தெருவில் நிற்பாங்க. இந்த தெருவுக்கு மின்சாரம் கரெக்டா எரியுதா, தண்ணி கரெக்டா வருதா, சாலைகள் சரியா இருக்குதான்னு ஒரு கலெக்டர், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் உங்க தெருவுக்கு வந்து நிப்பாங்க, சரியா இருக்கா வந்து கேட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையை நீங்க பார்க்கணும்னு அதை ஆசைப்படுறீங்க. ஒரு கலெக்டர் நம்ம தெருவில் இந்த தெருவில் எல்லாம் நல்லா இருக்குதா, எந்த குறையும் இல்லாம இருக்குதான்னு ஒரு கலெக்டர், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒவ்வொரு தெருவா கேட்கக்கூடியதை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நாம் தமிழருக்கு வாக்குறீங்க. இந்த மாதிரி கருத்துக்களை சொல்றோம். இருந்தாலும் மக்கள்கிட்ட அந்த காசு ஏன்னா அடர்த்தியான வறுமையில இருக்காங்க, நல்லதான சொல்றீங்க நீங்க, ஆனா என்ன செய்ய அவங்க காசு தராங்க, அதனால நாங்க போடுறோம் அப்படின்னு.
ஆமா,
அதுவும் குறிப்பா இந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ இந்த சமூக மக்கள் நாங்க நாடாளுமன்ற தேர்தலில் போய் கேட்கப்படும் போது அவங்க சொன்ன பதில், இது நாடாளுமன்றம் தானே, சட்டமன்றத்துல நாங்க உங்களுக்கு வாக்களிக்கிறோம், இங்க நீங்க ஜெயிச்சு போய் என்ன செய்ய போறீங்க, யாருக்கும் சப்போர்ட்டும் இல்லை, அதனால சட்டமன்றத்துல நாங்க உங்களுக்கு வாக்கு தரோம்னு மக்களை நாங்க கேட்டு போன இடங்கள்ல அந்த மாதிரி பதிவு வச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
அதனால எங்களுடைய இந்த 24 நாடாளுமன்ற தேர்தலின் வாக்கு வந்து எங்களுக்கு கணக்கு இல்லை, அது விழுக்காடு எங்களுக்கு நாங்க எதிர்பார்த்தது வேற. நாங்க எதிர்பார்த்த விழுக்காடு என்பது கண்டிப்பாக 26ல சட்டமன்ற எலெக்ஷன்ல கண்டிப்பாக ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, ஆம் ஆத்மி கட்சி 7% வாங்கி இருந்தது, அடுத்த இதுல வந்து அவங்க 42 விழுக்காடு வாங்கி ஆட்சி பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆட்சி அமைக்கக்கூடிய ஆட்சி அமைச்சாங்க.
அதே போலதான் தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியும் அதே நிலைதான். இப்ப நாங்க நாடாளுமன்றங்கிறதுனால இந்த மக்கள் எல்லாம் கொஞ்சம் வாக்கு செலுத்த யோசனை பண்ணாங்க. இந்த திமுக பிஜேபி மோடி பூச்சாண்டியை காமிச்சு மோடி வந்துருவார், மோடி வந்து மோடி தான் வந்திருக்காரு, 10 வருஷமா மோடி தான் இருந்தாரு. இவங்களை அறியாமையை பயன்படுத்தி இந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை மோடி பூச்சாண்டி காட்டி குடு குடு நல்ல காலம் பிறகு நல்ல காலம் பிறகு இந்த மாதிரி மோடி வந்துருவார், மோடி வந்துருவார், இப்ப மோடி வந்துட்டார், என்ன செய்ய?
ஒண்ணும் இல்லை, அதே மாதிரி தான்.
அதே அப்ப நமக்கு யார் வர்றாங்கிறது இல்லை, நாம நம்ம பகுதி மக்களை நம்ம நாட்டை எப்படி வச்சிருக்கிறோம், அப்ப யார் வைக்கக்கூடிய அரசியல் தூய்மையானது அதை பார்த்து வாக்களிக்கணும்.
சரி.
அதுதான் நம்ம மக்கள்கிட்ட சொல்றோம். ஒரு தூய அரசியலை முன்வைக்கிற நாம் தமிழருக்கு நீங்க வாக்களிங்க சொல்றீங்களே தவிர பின்னர் ஏதாவது ஒரு பூச்சாண்டி காட்டணும்னு பயந்துடுறீங்க. பயப்படவே பயப்படாதீங்க. நிச்சயமா நாம் தமிழர் அரசியல் என்பது இந்த மண்ணையும் மக்களையும் நேசிச்சு உண்மையான ஒரு தூய அரசியலை முன்னெடுக்கிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நானே திமுக இருந்து தான் வந்தேன். 50 வயசு ஆகுற வரைக்கும் 50ஐயும் கடந்து நான் திமுக தான் இருந்தேன். சென்ற எம்பி எலெக்ஷன்ல கனிமொழி அவர்களுக்கு தான் தூத்துக்குடியில நான் வாக்களித்தேன், தூத்துக்குடியில.
சரி சரி சரி.
பின்னர் நம்ம அரசியலை உற்று நோக்கி சிந்திக்கப்படும் போது நிச்சயமாக இந்த திராவிட கட்சிகள் நம்மை வஞ்சித்து ஏமாத்திட்டு, ஆக நம்ம ஜாதி மதமா நிற்பது என்பது தவறு, இனம் மொழியா நிற்பது தான் சரி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இந்த முறைதான் நான் வந்து தூத்துக்குடியில நாம் தமிழர் கட்சி மைக்குக்கு வாக்களிச்சிருக்கேன்.
சரி சரி.
சென்ற முறை நானே உதயசூரியன் வாக்களித்தேன்.
ம். சரி சரி.
அப்போ ஒரு மாற்று அரசியலை என்னை போன்று இருக்கக்கூடிய மக்கள் மாறி வரணும். திமுகக்கே வாக்களிக்கிறோம், அதிமுகக்கே வாக்களிக்கிறோம், இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. சில பேர் சொல்றாங்க, நான் சாகுற வரைக்கும் திமுக தான், நான் சாகுற வரைக்கும் ரெட்டையில தான். யார் சாகுற வரைக்கும்? அதை கேட்டா அவங்கள்ட்ட பதில் இல்லை. அண்ணா செத்துட்டாங்க, கருணாநிதி செத்துட்டாங்க, எம்ஜிஆர் செத்துட்டாங்க, ஜெயலலிதா அம்மையார் செத்தாச்சு, இப்படி திராவிடன் ஆரம்பிச்ச எல்லாரும் இறந்து போயாச்சு.
பதில் இல்லை.
யார் சாகுற வரைக்கும் இந்த ரெண்டுக்குமே வாக்களி?
ம்.
இனிமேலாவது சாகுற வரைக்குங்கிற வார்த்தையை விட்டுட்டு வாழ்றதுக்காக வாக்களிக்கணும். நாம வாழணும், நம்ம சந்ததிகள் வாழணும். இதை எண்ணி இனிமேலாவது நாம் தமிழருக்கு வாக்களிக்கணும். நாங்களும் அப்படி வாக்களிச்ச ஆட்கள் தான். கடந்த காலங்கள்ல திமுகவுக்கு தான் தொடர்ந்து வாக்களிச்சோம்.
ம்.
இப்போ பார்த்தா யாருமே நமக்கு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைமை எங்கேயுமே இல்லை. அப்ப இப்ப நாம தான் மாறணும். மாற்றம் என்பது நம்மிலிருந்து தான் தோன்றணும். அப்ப நாம மாறணும் என்பதற்காக நான் மாறி இப்போ எங்க தெருக்கள்ல வேலை செஞ்ச பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கன்னு சொன்ன போது எங்க தெருல இருந்த 450 ஓட்டுகள்ல இப்போ ஒரு 100 ஓட்டுக்கு மேல நாம் தமிழருக்கு வாங்கினது என்பது பெரிய வெற்றி.
ம்.
ஒரு ஓட்டு கிடையாது.
ம்.
அதாவது 2021க்கு முன்பாக வரைக்கும் 2019ல ஒரு ஓட்டு விழல. எங்க தெருவுல ஒரு ஓட்டு கூட நாம் தமிழர் கிடையாது.
நாம் Tamil ம்.
90 விழுக்காடு அப்படியே திமுகவுக்கு, ஒரு 10 வீடுகள் இருக்கும், அந்த வீடுகள் அதிமுக விடும்.
திமுக தான். அதிமுக.
இது அப்படியே தான் தொடர்ந்து இருந்தது. இந்த வாக்கு எங்க தெருவுல மாறுறதே கிடையாது.
ம்.
அப்ப நாம இந்த கருத்தியல் எல்லாம் பார்த்துட்டு அரசியலை பார்த்துட்டு, ஆகா இதெல்லாம் நம்மளை ஏமாற்றும் ஒரு அரசியலா இருக்கு, நாம் தமிழர் அரசியல் தான் இன்னைக்கு இந்த மண்ணை மக்களை நேசிச்சு ஜாதி மதங்களை கடந்து மனித நேயத்தோடு மட்டும் இல்லாமல் உயிர்மை நேயத்தோடு ஒரு அரசியலை முன்வைக்குது.
சரி சரி.
இந்த அரசியல் தான் இந்த மண்ணுக்கு தேவை என்று விளங்கி நாம இந்த மக்கள்கிட்ட எடுத்து சொன்ன போது திமுக அதிமுகவுக்கு மட்டுமே விழுந்து கொண்டிருந்த அந்த தெருவிலிருந்து நாம் தமிழருக்கும் வாக்குகளை விளைவிக்க முடியும்.
வாக்குகள்.
இதுதான் மாற்றம்.
சரிதான்.
இந்த மாற்றம் தொடர்ந்து எல்லா பகுதியிலையும் நடைபெறும் போது நிச்சயமா நாம் தமிழர் ஆட்சி நிச்சயமா.
சரி. இதே போல உங்களோட பணிகள் வந்து மேலும் சிறக்க நம்மளோட வலையொலி சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட உயிரான நேரங்களை நமக்கு அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.